முற்போக்கு பேசுகிற முற்போக்கான எண்ணம் கொண்ட பார்ப்பனர்கள் அப்படின்னு அவங்கள நம்பவே கூடாது. யாரை நம்பினாலும் முற்போக்கான எண்ணம் கொண்ட பார்ப்பனர்கள் அவர்களை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஏன்னா அவர்களிடமும் அந்த சாதி உணர்வு இருக்கிறது, சாதி அடையாளங்கள் வந்து இன்னமும் அந்த சாதி அழுக்குகள் என்பது இருக்கிறது என்பது அவருடைய பேச்சு செயல்பாட்டில் தெரியும். ஆனால் அவங்க முற்போக்காக பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் மேலே இருக்கிறது. இது வந்து நம்ம வந்து வெறும் பிராமணர்களை மட்டுமே எடுத்து முற்போக்கு பேசுகிற பார்ப்பனர்கள் அப்படி மட்டுமே எடுத்துக்க வேண்டாம். முற்போக்கு பேசுகிற முதலியாளர்கள், முற்போக்கு பேசுகிற முற்போக்கான எண்ணம் கொண்ட முதலியார்கள், முற்போக்கான எண்ணம் கொண்ட வன்னியர்கள், முற்போக்கான எண்ணம் கொண்ட நாடார்கள், முற்போக்கான எண்ணம் கொண்ட தேவர்கள், இப்படி வந்து முற்போக்கான எண்ணம் கொண்ட தலித்துகள், இப்படி வந்து எல்லா சாதியிலுமே வந்து முற்போக்கு, அந்த முற்போக்கான ஒரு எண்ணத்திற்கு தன்னை மாற்றிக்கொள்கிற முயற்சி என்பது எல்லா இடத்துலையும் நடக்குது. அது வரவேற்க தகுந்தது தான். அது வந்து இப்போ பிராமணர்கள் இருக்காங்கன்னா அவங்களும் கூட ஒரு முற்போக்கான ஒரு பிற்போக்கான நடைமுறையிலேருந்து எண்ணத்திலேருந்து விடுபட்டு ஒரு முற்போக்கான திசையை நோக்கி போகணும் அப்படிங்கும்போது அது வந்து அந்த மாற்றம் என்பது உடனே நடந்துடாது, டக்குன்னு மாற முடியாது. அந்த ஒரு முதலியார் இருக்காருன்னா அவர் டக்குன்னு இந்த சாதி உணர்வை விட்டுட்டு வர முடியாது, அவராலே முடியாது. அவராலே பல சந்தர்ப்பங்களில் எனக்கு இன்னும் அந்த சாதி உணர்வு இருக்க தான் செய்யுது, அதுலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறேன், அது முடியாது போலுக்க, அப்போ முடியாதுன்னே நினச்சிப்பார். சாதி உணர்வுலேருந்து விடுபட முடியாது போலுக்க, அது வந்து அப்படின்னு நினச்சிப்பார். அது வந்து ஒரே தலைமுறையில் நடக்காது. சாதி உணர்வுலேருந்து நீ விடுபடணுன்னா அது ஒரே தலைமுறையில் நடக்காது. இன்றைக்கி நீ முயற்சி பண்ண அப்படின்னா ஏற்கனவே அந்த முயற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த முயற்சியோட தொடர்ச்சி தான் நீங்களோ நாங்களோ வந்து நீங்களோ அல்லது நானோ வந்து அந்த முயற்சியோட தொடர்ச்சி தான். நான் முயற்சி பண்ணி தான் நான் சாதியிலேருந்து விடுபட்டுட்டேன் அப்படின்லாம் கிடையாது. எனக்கு முன்னாடியே நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க, அந்த முயற்சியோட தொடர்ச்சி தான் நான். அப்போ அந்த வகையில் வந்து ஒரு பிராமணராக இருப்பவரோ, ஒரு முதலியாக இருப்பவரோ, வன்னியராக இருப்பவரோ, நாடாராக தேவராக இருப்பவர்களோ தலித்த முற்போக்கு பேசுகிறாங்கன்னா அவங்க வந்து முற்போக்கான ஒரு வாழ்க்கை முறைக்கு முயற்சிக்கிறார்கள், அவ்வளோதான். டக்குன்னு முற்போக்காக மாற முடியாது. அதனால் வந்து இப்போ முயற்சி பண்ணாங்கன்னா இன்னும் 2-3 தலைமுறையில் அவர்கள் அந்த முற்போக்கான நிலையை, அவர்கள் அந்த முயற்சி செய்கிற அந்த முற்போக்கான நிலையை அடைவார்கள். அந்த சாதி மதமற்ற அந்த உணர்வை வந்து அப்போ வந்து முற்போக்கு பேசுகிற பிராமணர்கள்னால் அது ஒரு முயற்சி. அந்த பிற்போக்கு மனமனிலிருந்து விடுபட வேண்டும் என்கிற அந்த முயற்சி அது ஒரு துணிச்சல் தானே. அதுக்காக நம்ம அவர்களை வரவேற்க வேண்டும். அந்த முயற்சி வந்து எல்லா ஜாதியிலையுமே நடக்குது. முற்போக்கு பேசுகிற முதலியார்கள், முற்போக்கு எண்ணம் கொண்ட வன்னியர்கள், ஏன்னா முற்போக்காகவும் பேசுவாங்க, அதே நேரத்தில் அவங்க சாதி உணர்வுலேருந்து அவங்களால முற்றிலும் விடுபட முடியாது. அவங்களுக்கு தெரியாது அந்த வலையிலேருந்து எப்படி வெளிவர்றதுன்னு தெரியாது. அந்த வலையில் சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிக்கல்லேருந்து எப்படி வெளியேறுவது கொஞ்சம் தான் அவங்களால தெரியும். என்னால் இவ்வளோ தான்ப்பா அந்த வலையிலேருந்து வெளிவர முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால கொஞ்சம் தான் வெளிவர முடிஞ்சிருக்கும். அது மாதிரி அதெல்லாம் ஒரு முயற்சி தான். முற்போக்கான எண்ணம் கொண்ட பிராமணர்கள் அல்லது முற்போக்கான எண்ணம் கொண்ட முதலியார், இதெல்லாம் வந்து ஒரு முயற்சி தான். அந்த முயற்சிக்காகவே நம்ம அவர்களை வரவேற்க வேண்டும். அப்படி வரவேற்க வேண்டும் என்பதுதான் நல்லது, நல்ல நல்ல நடைமுறையாக இருக்க முடியும்.